Hi guys, welcome back to Nila cooking twelve. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிகவும் எளிமையான முறையில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சியே நாம் எப்படி குஸ்கா செய்வதென்று நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பட்ஜெட் குஸ்காவுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம் வாங்க.
ஒன்றரை கிலோ துளசி அரிசி, எண்ணெய், நூறு எம்எல் நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, கல்பாசி, பிரிஞ்சலை, தக்காளி முக்கால் கிலோ, ஒன்றுலேருந்து பத்து நம்பர் பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப, பெரிய வெங்காயம் அரை கிலோ, இஞ்சி பூண்டு பேஸ்ட், நம்ம Nila cooking ஸ்பெஷல் ஒன்றான நம்ம பிரியாணி மசாலா, கல்லுப்பு, கொத்தமல்லி, புதினா. இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நெய் ஐம்பது மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கிறோம் தாளிப்புக்கு. அப்புறம் சாப்பாடு கிண்டும் போது கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஆயில் காஞ்சிருச்சு. முழு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். பொரிஞ்ச உடனேயே நாம் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா வெங்காயம் ரோஸ்டட் ஆகணும். எந்த அளவுக்கு இது ரோஸ்டட் ஆகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். அது வரை நம்ம வெயிட் பண்ணணும். வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இப்போது தக்காளி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறோம். காரத்துக்கு ஏற்ப கா பச்சை மிளகா போடணும். இது கொஞ்சம் காரம் கம்மியான மிளகா, அதனால வந்து நான் கொஞ்சம் கூட ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க கைஸ், நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாமே. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு நம்ம ஸ்பெஷல் ஒன்றான பிரியாணி மசாலாவை ஆட் பண்ணிக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக மசாலா போடுறேன். இந்த மசாலா மட்டும் தான் நம்ம ஆட் பண்ணுறோம், வேறு எந்த மசாலாவும் போட போகிறது இல்லை. வீட்டில் செஞ்சதே தான்.
கொத்தமல்லி ஒரு பிடி, புதினா ஒரு பிடி. மசாலோட ராஸ்மல் எல்லாம் போயிடுச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நாம் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். நாம் இந்த பவுலில் தான் ரைஸ் எடுத்தோம். ஸோ அதனால நாம் இதில் அரிசி ஊற வைக்கல காய்ஸ். அதனால இதில் வந்து நம்ம ரெண்டு கப் வந்துட்டு தண்ணி எடுத்துக்க போகிறோம். தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொதி விடுறதுக்காக நாம் பிளேட் போட்டு மூடி வைக்க போகிறோம். தண்ணியில் தான் காய்ஸ் நம்ம டேஸ்ட் பார்த்துக்கணும். உப்பு, காரம், மசாலா எல்லாமே ஓகேவா அப்படின்றத பார்த்துட்டு ஃபைனலாக டேஸ்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தப்ப எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாவோட காரம் லேட்டாக தான் இறங்கும். காரம் வந்து தேவைக்கேற்ப போட்டிருக்கேன். ஸோ இது ஓகே. நான் இப்போ க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். இப்போது கொதி வர்றதுக்காக நாம் தட்டு போட்டு மூடிக்கலாம்.
நாம் இந்த டைமில் வந்து அரிசியை வாஷ் பண்ணி எடுத்து வைக்க போகிறோம். நம்ம ரைஸை வந்து எப்பயுமே வந்துட்டு முன்னாடியே ஊற வைக்க வேண்டாம். அப்போனா ரைஸ் கொஞ்சம் உடைய வாய்ப்புகள் அதிகம். ஸோ நான் வந்துட்டு என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு ஒரு வாஷ் மட்டும் பண்ணிட்டு அப்படியே ஒரு தட்டு வச்சு நம்ம வடித்து விட்டுட்டு அதை ஊற வச்சு அந்த தண்ணியவே அதை இழுத்து ஊறி இருக்கும். அந்த கண்டிஷன் அது போதும்.
நல்லா கொதி வந்துருச்சு.
ரைஸை ஆட் பண்ணிக்கலாம்.
ரைஸ் எப்படி உபரி உபரியாக இருக்குது. நம்ம வாஷ் பண்ண போனது எப்போனா நம்ம கரெக்டாக வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணோம். கரெக்டாக தண்ணி வந்து கொதி வர வரைய நம்ம இது ரைஸ் ஊறிட்டு இருந்துச்சு. அந்த அதாவது வடித்ததில் அது ஊறின கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். கைஸ் தண்ணி நல்லா சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சிக்கலாம். அப்போ தான் சாப்பாடு உதிரி உதிரியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா லெமன் த லெமன் போட்டுட்டு நாம் இப்போ க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ தம் போட போகிறோம். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நாம் குஸ்கா எப்படி இருக்கிறத பார்ப்போம். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு கைஸ். வாங்க குஸ்கா எப்படி இருக்குன்றத நாம் பார்ப்போம்.
வா, ஓகே. இப்போ நாம் சுற்றி நெய் விட்டுட்டு புதினா கொத்தமல்லி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது நாம் ஃபஸ்ட்டு வந்து கார்னர் சைடில் எடுத்துக்கணும். இப்படி சுற்றி பாத்திரத்தை சுற்றி பாருங்க, ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது.
வாங்க குஸ்கா எப்படி செய்யலான்றது ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். எண்ணெய்க்கு அப்புறம் நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். எண் காஞ்சதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் போட்டுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொரிஞ்சோடனே பெரிய வெங்காயம் போட்டு ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறோம். தக்காளி பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா இது வணங்குறதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். நல்லா பேஸ்ட் ஆனோடனே நம்ம பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி வீதம் சேர்த்துக்கிறோம். தண்ணி கொதிச்சோடனே அரிசி ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ ஃபைனலாக லெமன் விட்டு தம் போட்டுறோம். அவ்வளோதான் கைஸ், குஸ்கா ரெடி. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Smile please. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க கைஸ். இதுவரையும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much guys. Bye. Next வீடியோவில் பார்ப்போம்.